வணக்கம். ஆண்கள் என்னதான் வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு பொண்டாட்டி பக்கத்தில் இருந்தாலும் ஃபலூடா மாதிரியான ஃபாரின் ஐட்டங்களை பார்க்கும்போது இந்த ஆண்கள் டேஸ்ட் பண்ணணும்னு தான் நினைப்பானுங்க. லாஸ்ட் வீடியோவில் பேசின மாதிரி பெண்கள் தான் காதலை உருவாக்குறாங்க. காதலுக்கான கட்டுப்பாடுகளை, கோட்பாடுகளை, வரைமுறைகளை வகுக்கிறாங்க. இயற்கையும் சர்வைவல் இன்ஸ்டிங்காக மனிதர்களிடம் இந்த காதலை அனுமதிச்சிருச்சு. காதல் இருக்குது, காதலுக்கான ரூல் புக் இருக்குது. காதலிக்க வேண்டிய ரெண்டு பேர் ஆண் பெண் இருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போது இந்த ரூல் புக்கை ஃபாலோ பண்ணி கரெக்டாக லவ் பண்ண வேண்டிய கட்டாயம் இவங்க ரெண்டு பேரில் யாருக்கு அதிகமாக இருக்குது? அஃப்கோர்ஸ் இனப்பெருக்கம்ங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது. அது காதல் இருந்தால் தான் நடக்கணும்னு இல்லை, காதல் இல்லாமல் கூட இனப்பெருக்கம் நடக்கலாம். ஆனால் காதல் இவங்க ரெண்டு பேரில் யாருக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தா பெண்ணுக்கு தான் அதிகமாக தேவைப்படுது. ஏன்னா குழந்தை பேர் காலத்தில் பெண் வீக்காக இருப்பாள், பிறந்த உடனே குழந்தை வீக்காக இருக்கும். இவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்ற வேண்டிய வலிமை அந்த ஆணுக்கு இருக்குது. இந்த மூணு பேரையும் ஒன்றா சேர்த்து ஒரு குடும்பமாக கட்டி வைக்கிறதுக்காக இந்த காதல் தேவைப்படுது. ஒரு பெண்ணோட சர்வைவலுக்கும் அந்த பெண் மூலமாக பிறக்கக்கூடிய ஒரு குழந்தையோட மனித இனத்தோட அடுத்த ஜென்ரேஷன் சர்வை பண்ணுறதுக்கு பெண்ணுக்கும் அந்த குழந்தைக்கும் இந்த காதல் தேவைப்படுது. ஆனால் இந்த ஆண் இருக்கான் இல்லையா, ஆம்பளை மாடு, இந்த மாடுக்கு இனப்பெருக்கம் முடிஞ்சதும் லவ் தேவைப்படாது. முன்னாடி சொன்ன மாதிரி இனப்பெருக்கத்துக்கே லவ் தேவைப்படாது. பட் ஸ்டில் இனப்பெருக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் இவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துக்கிட்டு ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு திரியலாம். இயற்கையாகவே ஒரு ஆணுக்கு காதல் தேவைப்படலை, முக்கியமாக சர்வை பண்ணுறதுக்கு. ஏன்னா அதான் அடிப்படை. சர்வை பண்ணதுக்கு இவனுக்கு தேவைப்படாத ஒன்றை இவன் ஏன் எடுத்துக்கிறான்? அதுவும் இந்த ரூல் புக்கெலாம் ஃபாலோ பண்ணி. ஏன்னா அவன் காதல் வயப்படுறான், பிளாங்கா முட்டாள்தனமாக காதலில் விழுவான். ஆனால் பெண் அப்படி இல்லை. பெண்ணுக்கு அடிப்படையிலேயே காதல் தேவைப்பட்டது. ஏன் தேவைப்பட்டதுன்னா சர்வைவலுக்கு தேவைப்பட்டது. இந்த தேவைகளை, நீட்ஸை என்னென்னங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த லிஸ்ட்டில் இருக்கிற செக் பாக்ஸ் எல்லாம் டிக் பண்ணிவிட்டு அனலைஸ் பண்ணி யோசித்து ஒருத்தனை செலக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆண் இருக்கான் இல்லையா, இவனுக்கு இந்த மாதிரி செக் லிஸ்ட்லாம் எதுவுமே கிடையாது. யாரை எங்கே எப்போ என்ன நிலைமையில் எப்படி பார்த்தாலும் டொபுக்கடிர்னு லவ்வில் விழுந்துருவான். அந்த வகையில் ஒரு முட்டாள்தனமான குருட்டுத்தனமான காதலர்கள் தான் இந்த ஆண்கள். இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு பாத்தியா ஆண்கள் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் காதலில் விழுகிறார்கள் அப்படின்னு இவனுங்களை புனிதப்படுத்திடலாம். ஆனால் இவனுங்க வரலாறு முழுக்க பண்ணதெல்லாம் பார்த்தா இவனுங்களை புனிதப்படுத்த முடியாத அளவுக்கு பண்ணி வச்சுருக்கானுங்க. நம்ம வரலாற்றில் வாழ்ந்த மன்னர்கள் அந்த புறம் இல்லாமல் வாழ்ந்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவனை எப்படி பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் காதலில் விழக்கூடிய ஒரு மாபெரும் உலக மகா காதலன் அப்படின்னு பிராண்ட் பண்ண முடியும்? இதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஷாஜகானையும் தாஜ்மஹாலையும் மும்தாஜையும் பற்றி பேச வேண்டியிருக்கு. ஏன்னா நானுமே இப்போ தான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கண்டென்ட்டுக்காக யோசிக்கும் போது தான் இந்த மன்னர்கள் எப்படி காதலிச்சாங்கிறத பற்றி சிந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. அப்போ முதல்ல நமக்கு ஞாபகத்துக்கு வந்தது தாஜ்மஹால், காதலின் சின்னம் இல்லையா? பொதுவாகவே இந்த காதலின் சின்னம்னு நான் சொல்லப்படுறது மேலே எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. ஷாஜகானுக்கு நிறைய ஒய்ஃப்ஸ் இருந்தாங்க. அதில் ஒன் ஆஃப் the wife தான் மும்தாஜ். அண்ட் அதுவும் இல்லாமல் அரண்மனையில் அந்தப்புறம்னு ஒன்று இருக்கும். அந்த அந்தப்புறத்தை அலங்கரிக்கிறதுக்காக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலிருந்தும் பல பல அழகிகளை கூட்டு வந்து இறக்கியிருப்பாங்கங்கிறது தெரியும். இது எல்லாத்தையும் தாண்டி இப்படி ஒரு காதலனாக காமுகனாக வலம் வந்த ஷாஜகானுடைய அந்த தாஜ்மஹால் எப்படி காதலின் சின்னமாக மாறும் அப்படிங்கிற கேள்வி எனக்கு ரொம்ப நாளாகவே இருந்துச்சு. ஆனால் தாஜ்மஹாலையும் ஷாஜகானையும் நாம் அப்படி அப்ரோச் பண்ணக்கூடாதுங்கிறது எனக்கு நேற்று தான் புரிஞ்சுது. I tell you. இப்போ இமேஜின் பண்ணிக்கோங்க, நீங்கள் ஒரு மன்னர், ஒரு நாட்டோட மன்னர். நீங்கள் நினச்சா எந்த பொண்ணு கூட வேணால் இருக்கலாம். நீங்கள் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு ரொம்ப ஒழுக்க சீலராக இருப்பீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ரியாலிட்டி அப்படி இல்லை. கண்டிப்பாக எந்த ஆணும் அப்படி ஒழுக்கமிக்க ஓனானாக இருக்க மாட்டான். இப்படி ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு பத்தாவதாக ஒரு திருமணம் நடக்குது. அது போக அந்த புறத்தில் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட அழகிகள் இருக்காங்க. இப்படி நீங்கள் பார்த்த பல பெண்களுக்கு நடுவில் ஒரு பொண்ணு மேலே உங்களுக்கு காதல் ஏற்படுது. ஷாஜகான் மும்தாஜ் மீது காதல் வயப்பட்டது மாதிரின்னு வச்சுக்கோங்க. இப்போது ஷாஜகான் போய் மும்தாஜ் கிட்ட தன்னோட காதலை வெளிப்படுத்துறாரு. ஒரு பெண்ணாக மும்தாஜுக்கு என்ன தோணியிருக்கும்? இவன் நம்மளை காதலிக்கிறான் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணியிருப்பாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இவன் அந்த புறத்தில் என்ன பண்ணுறான்னு தெரியும், நமக்கு முன்னாடி எத்தனை பொண்டாட்டி கட்டியிருக்காங்கிறதும் தெரியும். அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணு அந்த மன்னனாகிய ஷாஜகான் தலைகீழாக நின்று கவிதை பாடி உருண்டு பிறண்டாலும் அவனோட காதலை இவங்க அங்கீகரிச்சே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கற்காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் எந்த பொண்ணுமே இதை ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. மன்னருங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் பொண்டாட்டியாக இருந்துருக்க வேண்டியிருக்கும். பட் காதல்னு வரும்போது மும்தாஜ் எப்போவுமே ஷாஜகானோட காதலை அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்கங்கிறது தான் என்னுடைய conclusion. So Shahjahan point of வியூவில் திரும்ப திரும்ப தன்னோட காதலை சொல்லிக்கிட்டே இருக்கார். மும்தாஜ் அதை பெருசாக சட்டை பண்ணவே இல்லை. ஒரு கட்டத்தில் மும்தாஜ் இறந்து போயிடுறாங்க. யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஒரு பெரிய நாட்டுக்கு மன்னர், நீங்கள் ஒரு பொண்ணுக்கிட்ட காதலை சொல்லி சொல்லி பார்த்து கடைசி வரைக்கும் அவள் உங்களை ரெகக்னைஸ் பண்ணாமலேயே இறந்தும் போயிடுறா. இப்போ அந்த காதலை யாருக்கிட்டையாவது ப்ரூவ் பண்ணியே ஆக வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக ஒரு தாஜ்மஹால் கட்டிடுவீங்க. அதுதான் ஷாஜகானும் பண்ணியிருக்காரு. அண்ட் இதில் என்ன பியூட்டினா, அப்போதைய காலகட்டத்துக்கு இது ஒரு காதலின் சின்னமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷாஜகான் அதை கட்டியிருந்தான்னு வச்சுக்கோங்க. இதை ஒரு அழகான சின்னமாக, ஒரு நினைவிடமாக, ஒரு ஓரமாக கட்டியிருக்கலாம். ஆனால் தாஜ்மஹாலுங்கிற கட்டடத்துக்குள்ளே மும்தாஜோட கல்லறை இருக்கணும் அப்படின்னு ஷாஜகான் முடிவு பண்ண இடத்துல தான் ஷாஜகான் தன்னோட காதலை மும்தாஜ் கிட்ட தான் ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சிருக்காரே தவிர நாட்டில் உள்ளவங்களுக்கு இல்லை. ஷாஜகானை பொறுத்த வரைக்கும் நான் வாழ்நாள் முழுக்க என்னோட காதலை உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன், நீ கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கவே இல்லை. ஆனால் தாஜ்மஹால்னு ஒன்று இருக்கிற வரைக்கும், அதுக்குள்ளே சமாதியாக சமாதிக்குள்ளே மும்தாஜ் இருக்கிற வரைக்கும் ஷாஜகானோட காதலை பற்றி தாஜ்மஹாலை பார்க்க வரவங்க எல்லாரும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. சமாதிக்குள்ளே இருந்துக்கிட்டு மும்தாஜ் அதை கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். இந்த இடத்துல தான் ஆண் எந்த அளவுக்கு எந்த பர்பஸுமே இல்லாமல் காதலில் விழுவாங்கிறதுக்கான உதாரணத்தை நீங்கள் பார்க்கலாம். அந்த அவ்வளோ பெரிய தாஜ்மஹாலோட பர்பஸ் என்ன? அவ்வளோ நுணுக்கமான கலை வேலைப்பாடுகள் நிறைந்த, அவ்வளோ பணம் செலவு செய்யப்பட்ட, அவ்வளோ மனித உழைப்பை எடுத்துக்கொண்ட அந்த கட்டடத்துக்கு என்ன காரணம்னு ஷாஜகான் கிட்ட கேட்டால் மும்தாஜ் மேலே இருக்கிற காதல்னு தான் பதில் வரும். ஸோ ஆணுக்கு காதலில் விழுவதற்கு பர்பஸே தேவையில்லை. ஈவன் தான் காதலில் விழுந்த அந்த பொண்ணு உயிரோடு இல்லைன்னா கூட இவன் காதலிச்சுட்டே தான் இருப்பான். இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். சேது படத்தில் பார்த்தீங்கன்னா, சேது மண்டையில் அடிபட்டு மென்டல் ஆகி ஏர்வாடியில் சேர்த்ததுக்கப்புறம் அவ்வளோதான், இனிமேல் அவனை லவ் பண்ண முடியாது, ஒன்றா வாழ முடியாது, இந்த லவ்வை வச்சுக்கிட்டு வாழ்கிறதுல எந்த பர்பஸும் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம அபித்த குஜலாம்பாள் சூசைட் பண்ணிப்பா. ஆனால் மண்டை கோளாறு சரியாகி திரும்ப வந்த நம்ம சேது அபிதா இறந்துட்டாங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட அவளை காதலிக்கிறத மட்டுமே ஒரே பர்பஸாக எடுத்துக்கிட்டு திரும்ப அந்த சிவப்பு வண்டியில் ஏறி போயிடுவான். So what is my conclusion is, ஆண்கள் காதலில் விழுவதற்கு பர்பஸே தேவையில்லை. ஆனால் பெண்களுக்கு காதலில் விழ ஒரு பர்பஸ் தேவைப்படுது. காரணம், காதலை உருவாக்குனதே பெண்கள் தான். காதல் உருவானதே பெண்களிடமிருந்து தான். ஒரு ஸ்வீட்டை தயாரிக்கும் போது அதை தயாரிக்கிறதுக்கான நோக்கம் என்னவாக இருக்கும்? அதை மற்றவங்க சாப்பிட்ணுங்கிறதுக்காக. ஆனால் அந்த ஸ்வீட்டை சாப்பிட்றதுக்கு ஒருத்தனுக்கு எந்த நோக்கமும் தேவையில்லை. அப்படி தான் ஆண்கள். அவங்களுக்கு லவ் பண்ணணும்னு தோணும், காதலில் விழணும்னு தோணும், விழுந்துருவாங்க. அதனால் ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க. அதுக்காக ஒரே நேரத்தில் ரெண்டு லட்டு திங்கலாம்னு நினைக்காதீங்க. ஸ்வீட்டை தயாரித்தவங்களுக்கு அதில் கொஞ்சோண்டு விஷத்தை கலக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. சப்ஸ்கிரைப் செய்யாதோர் சித்திரவதை கூடம்.